ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சண்டே அண்ட் மண்டே நான் என்னென்ன வேலை பார்த்தேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ என்னென்னா, நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேஷன் வீடியோ வரும்னு. ஸோ நான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேஷன் பண்ணலைங்க. ஸோ அதோட காரணமாக நான் வீடியோவில் சேர்த்துருக்கேன், பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சண்டே மார்னிங் எப்பயுமே கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிப்போம். மார்னிங் எந்திரிச்சோடனே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் டிஃபனுக்கு தாங்க ரெடி பண்ணேன். அன்றைக்கி என்னென்னா கம்பங்கஞ்சி தாங்க செஞ்சேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கம்பை பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. ஸோ அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றி நல்லா அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சிங்க. ஃபஸ்ட்டு நான் கஞ்சி செய்யறதுக்கு தண்ணி ஒல வச்சுருக்கேங்க அடுப்பில். ஸோ அது நல்லா காயட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் போட்டு அரைக்க போகிறேங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியாக அரைச்சா போதும். இது அரைக்கும் போதே நம்ம உப்பு கூட போட்டுக்கலாம் கொஞ்சமாக. ஸோ அரைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஊற்றணும். எதுக்குன்னா நம்ம அப்படியே ஊற்றிட்டா கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம கஞ்சி கிண்டும் போது பார்த்திங்கன்னா அந்த கட்டி உடையது கொஞ்சம் கஷ்டமாயிடுங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றினா கம்பு பார்த்திங்கன்னா அந்த தண்ணிலேயே நல்லா வெந்துருங்க. ஸோ பாருங்கள், கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிக்க கூட சான்ஸ் இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கிண்டிட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் உப்பும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வெந்துருச்சுங்க. அது வெந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த கொதிக்கும் போதே தெரிஞ்சிடும் நல்லா வெந்தது. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம் வெந்துருச்சா என்னென்னு. இப்போ ஆற வைக்கிறதுக்கு தான் இன்னொரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து ஊற்றுறேங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் தான் வெத வெதன்னு இருக்குது. இப்போ நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இது தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டான்னா கூட விட்டுடலாம். ஸோ பார்த்திங்கன்னா லைட்டாக தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள்லாம் இப்போ குடிக்க போகிறோங்க. ஸோ சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி கஞ்சியாக தான் இருக்கும். என்னென்னா ஸ்கூல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொறுமையாக ஆற வச்சு பசங்களுக்கு கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகுங்க. அது இல்லாமல் கஞ்சியெல்லாம் குடிச்சிட்டு போனால் அவங்களுக்கு சீக்கிரம் பசியும் எடுத்துரும். ஸோ வீட்டில் இருந்தால் வேறு ஏதாவது கூட சாப்பிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ பார்த்திங்கன்னா சண்டே பிரேக்ஃபாஸ்ட்டு இப்படி தாங்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு மத்தியானம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு குழம்பும் காலிஃப்ளவர் பொரியலும் முட்டை மசாலாவும் தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோதாங்க, மத்தியானம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. மோஸ்ட்லி சண்டேனா நான் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி ஏதாவது செய்வேன். இந்த வாட்டி யார் செய்யலைன்னா ஒரு 3 டேஸ் முன்னாடி தாங்க சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நீங்கள் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. எதுக்கு அன்றைக்கி செஞ்சோன்னா, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக ஊர் திருவிழா போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் இங்கே நான்வெஜ் சாப்பிடாம விரதமாக இருந்தோங்க. 3 டேஸ் முன்னாடி தாங்க அங்கே நான்வெஜ் சாப்பிட்டாங்க. அதனால தான் நாங்களும் 3 டேஸ் முன்னாடி அன்றைக்கி நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டோங்க. அதனால தாங்க இந்த வாரம் நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மசாலா தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன் முட்டைக்கு. என்னென்னா ஃபஸ்ட்டு இதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை, மஞ்சாத்தூள், அப்புறம் மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு முட்டையை பார்த்திங்கன்னா லைட்டாக கீரல் மாதிரி போட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மசாலாவோட சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க, முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சி. ஸோ நான் கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். காலிஃப்ளவர் பொரியல் தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, மதியானம் சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சிங்க. நான் இப்போ சாப்பிட போகிறேன். பசங்களுக்காக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் எப்போ வாங்கினாலும் கொஞ்சமாக அவங்களுக்காக ஃப்ரை பண்ணி கொடுப்பேங்க. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக கொஞ்சமாக செப்ரேட்டாக எடுத்து வச்சுட்டேன். அது இப்போ நான் ஃப்ரை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். அவங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால தாங்க இப்போ பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு தாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் தாங்க நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈவினிங் எடுத்த வீடியோ தான். இது பார்த்தீங்கன்னா மதியானம் ஊற வச்சது தான் இப்போ நான் அரைக்க போகிறேங்க. ஸோ அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யலாம் தான் இருந்தேன். அதுக்கு மாவும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா திடீர்னு வெளியில் போனாங்க. போயிட்டு வரும்போது பீஸா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பீஸா மஷ்ரூம் பீஸா, இன்னொரு பீஸா பார்த்திங்கன்னா பன்னீர் பீஸா, ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது சாப்பிட்டோன்னே எல்லாருக்கும் வயிறு ஃபுல்லான மாதிரி இருந்ததுங்க. ஸோ அதனால் நான் யாருமே வேறு எதுவுமே சாப்பிடவே இல்லை. நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் முடிஞ்சுது. வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மார்னிங் எடுத்த வீடியோ தாங்க. மார்னிங் கொள்ளு தோசை தாங்க செய்ய போகிறோம் டிஃபனு. ஸோ அதுக்கு நான் புதினா சட்னி தாங்க செஞ்சிட்ருந்தேன். ஸோ பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தோசை செஞ்சு கொடுத்தாச்சுங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க ஃபோல்டு பண்ணி கொடுப்பேன். என்னென்னா அவங்க சட்னியில் தொட்டே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க கொஞ்சம் ஈஸியாக. தனு பார்த்திங்கன்னா சப்பாத்தி கேட்டால் அவளுக்கு தனியாக சப்பாத்தி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ என்னென்னா மார்னிங்கில் வந்து கொஞ்சம் அவங்க கேட்குற மாதிரி ஐட்டம் செஞ்சு கொடுத்துட்டா அவங்க கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. மோஸ்ட்லி மார்னிங் தோசைனா கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா சப்பாத்தி கூட கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரைஸ்லாம் கொஞ்சம் மார்னிங்கில் சாப்பிட்ணுன்னா ரொம்பவே கஷ்டங்க. இந்த மாதிரி டிஃபன் ஐட்டமாக தான் எப்பயுமே நான் மார்னிங்கில் செய்வேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரித்திக்கு தாங்க வந்து தோசை செஞ்சிட்ருக்கேன். அவனுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக தோசை செஞ்சால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவனும் ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுப்பான். மோஸ்ட்லி பசங்களுக்கு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு தாங்க செஞ்சு கொடுப்பேன், ஏதாவது ஒரு சாப்பாடு. இன்றைக்கி என்னென்னா தனு சப்பாத்தி கேட்டால், ஸோ ரித்திக்கு பார்த்திங்கன்னா தோசை செஞ்சு கொடுத்துடலான்னா அவனுக்கு தோசை செஞ்சிட்ருக்கேங்க. நீங்கள் நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் பண்ணலையான்னு. எப்பயுமே நான் வருஷம் வருஷம் பண்ணுவேங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் பண்ணலை. என்னென்னா எங்கள் அப்பாவோட 6வது வருஷம் நினைவு நாளுங்க. ஸோ அதனால் நான் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் பண்ணலைங்க. ஸோ பசங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ லஞ்சுக்கு பேக் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா பிஸ்கெட் தாங்க வச்சேன். ஸோ இப்போ சமையல் ரூமில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் அவங்கள ரெடி பண்ணி அனுப்ப வேண்டியதாங்க. ஸோ அவங்க ரெடி ஆகிட்டுருக்காங்க. எப்பயுமே மார்னிங் எந்திரிச்சோடனே இப்படி தாங்க விறுவிறுப்பாக போகும். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா மார்னிங் டீ குடிக்க கூட டைம் இருக்காதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு தான் வந்து பொறுமையாக உட்காந்து டீ கூட குடிப்பேங்க. ஸோ பார்த்திங்கன்னா மார்னிங் இந்த மாதிரி தாங்க எனக்கு டெய்லி போயிட்டுருக்கும். ஸ்கூல் இல்லைன்னா தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ ஸ்கூல் இருந்தால் இந்த மாதிரி தாங்க டேஸ் எங்களுக்கு போகும். அவரும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் எழுந்திரிச்சு பசங்களுக்கு ரெடியாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எனக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, லஞ்சு பேக் பண்ணி முடிச்சாச்சு 2 பேருக்கும். ஸோ 2 பேரும் இப்போ ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இப்போ வண்டியிலையும் உட்காந்துட்டாங்க. எப்பயுமே இந்த மாதிரி தாங்க ஸ்கூல் இருக்கிற நாள்லலாம் இந்த மாதிரி தாங்க மார்னிங் எங்களுக்கு நாள் போகும். அவ்வளோதாங்க, பசங்க 2 பேரும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வர சொன்னாங்க. அதுக்காக தாங்க ரெடி ஆகிட்ருக்கேன். ஸோ என்னென்னா மார்னிங்கு குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் சாப்பாடு தாங்க மதியானத்துக்கு வச்சிட்ருக்கேன். குழம்பு ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா சாப்பாடு மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கூட ஏதாவது செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் பூஜை வேலையை தாங்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக தான் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்றது தாங்க. ஸோ எங்கள் அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா நினைவு நாளாக இருக்கிறதால எங்கள் அப்பாவை நினச்சிக்கிட்டு நான் சாமி கும்பிட்றதுக்கு தாங்க ரெடி ஆகிட்ருக்கேன். ஸோ சாமி கும்பிட்டுட்டும் வந்துட்டேங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கோசம் தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவர் வரேன்னு சொன்னார் கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
டீ கொஞ்சம் இருந்ததுங்க. சரி அது எதுக்கு வேஸ்ட் பண்ணணுன்னு அதை தாங்க சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ டீ குடிக்க தாங்க போகிறேன். ஸோ என்னென்னா அவர் வரத்துக்குள்ளே டீ குடிச்சிடணும், இல்லைன்னா வந்தவுடனே அதிகமாக டீ குடிக்கிறேன்னு திட்டுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்தவுடனே நானும் அவரும் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு ஸ்கூலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தாங்க. என்னால் வந்து டீட்டெயிலாக எந்த வீடியோவும் எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா தனுவோட ஸ்கூல் தாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷ் டேங்க் இருந்தது, ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த வீடியோ தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. வீட்டுக்கு வந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாப்பாடும் செஞ்சாச்சு, குழம்பும் இருந்தது. ஸோ அதுக்கு பொரியல் என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பச்சை பயிறு குழம்புக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ அதுதாங்க நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நினைப்பீங்க பச்சை பயிர் குழம்பு எப்போ செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. நேற்று செஞ்சது பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் குழம்பு தாங்க, அதுவே இருந்துச்சு. ஸோ அதையே நான் வச்சுட்டேன். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் மட்டும் செஞ்சுட்டா போதுங்க. இப்போ லஞ்சு ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. பொரியலும் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எப்படி பொரியல் செய்யறதுன்னு என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டு எடுத்த வீடியோ தாங்க. மதியானமே குழம்பு காலியாகிடுச்சுங்க. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு செஞ்சுட்டு அதில் சப்பாத்தி தாங்க செஞ்சேன். அவ்வளோதாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye bye.